வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற உறவுகளுக்காக உங்க கிட்ட இருக்கிற அத்தனை விஷயத்தையும் இழந்திருப்பீங்க. அது பணமா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியில அடுத்தவங்களை முட்டாள்தனமா எதிர்பார்த்து நிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்களை எதிர்த்து நிக்கிறது கூட ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம், ரொம்ப சாதாரணமா போயிடும். ஆனா அடுத்தவங்களை எதிர்பார்த்து நிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். உங்களோட வாழ்க்கையில அடச்சே என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய நிலைமையில இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. சோ அப்போ உங்களுக்கு தோணும், வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இதை நம்மளால கடக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்ட உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், அந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய கான்பிடென்ட்ட, ஒரு நம்பிக்கைய உங்களுக்கு கொடுக்கும். சோ கஷ்டமான சூழல்லாம் நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து வந்த கஷ்டமான நினைவுகளை நினைச்சு பாருங்க. இதையே கடந்துட்டோம், இதை நம்மளால கடக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி நீங்க நல்ல எண்ணத்தோட ஒரு சில கருத்துக்களை ஒரு சிலருக்கு நீங்க வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணணும்னு நினைச்சு அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்ல விதமா அட்வைஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு கருத்துக்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா பாருங்க, அத கூட நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்க கிட்ட சொல்றப்போ ரொம்ப கவனமா சொல்லணும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. சோ இங்க எது பேசினாலும் ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் புரிஞ்சுக்க கூடிய உறவுகள் மனுஷங்க இருக்கக்கூடிய உலகம் இது. சோ இங்க நீங்க எது பேசினாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா யோசிச்சு பேசுறதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இங்க நாம உயிரோடு இருக்கும்போது நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம சந்தோஷமா இருக்கணும், மரியாதையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட பணம் தேவை. ஆனா நம்ம இறந்து போனதுக்கு அப்புறமும் நமக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா நல்ல குணம் நமக்கு தேவை. சோ நம்மளோட வாழ்க்கையில பணம், குணம் இது ரெண்டுமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருந்தாலும் சரி செத்தாலும் சரி நம்மளுக்கு மரியாதை என்னைக்குமே இருக்குங்க. அதே மாதிரி இங்க எந்த உறவுமே கடைசி வரைக்கும் நிலைக்கவே நிலைக்காது அப்படிங்கிற உண்மைய நாம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்குதான் வாழ்க்கையில நிம்மதிக்கான அர்த்தமே நமக்கு புரியுங்க. அது வரைக்கும் நிம்மதி எங்க எங்க எங்கன்னு தேடிக்கிட்டே நம்மளுடைய பாதி வாழ்க்கை கழிஞ்சு போயிடும். அதே மாதிரி நாளைக்கு எல்லாமே மாறி போயிடும், சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. ஆனா நாளைக்கு எதுவுமே சரி ஆகலனா கூட நம்ம எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? அந்த தன்னம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையில அந்த தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களை எந்த கொம்பனாலையும் ஆட்டி பார்க்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்க பாதையில நீங்க போறப்போ யாரையும் திரும்பி பார்க்காதீங்க, யாருடைய கேள்விகளுக்கும் தேவையில்லாத பதில் சொல்லாதீங்க. ஏன்னா இங்க உங்களை விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இங்க பாதையே இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, மனசார நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது கூட நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு சமம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில தரம் தாழ்ந்த கேள்விகள்லாம் ஒரு சிலர் நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. தேவையில்லாத கேள்வி கேட்கறது, தேவையில்லாத நம்ம போறப்போ கூப்பிட்டு வச்சு வேணும்னே வம்பு இழுப்பாங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இங்க நாய் இருக்கு பாத்தீங்களா, இந்த நாய் குரைக்குது அப்படின்னு சிங்கமும் கூடவே சேர்ந்து குரைச்சதுன்னா சிங்கத்துக்கு தான் அசிங்கம். சோ அதனால தேவையில்லாத கேள்விகளை உங்ககிட்ட தரம் தாழ்ந்த கேள்விகளை யாராவது கேக்குறாங்கன்னா தயவு செஞ்சு அதுக்கு பதில் கொடுக்காத, உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கடந்து வந்த பாதை இருக்கு பாத்தீங்களா, அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. அதே மாதிரி இதுக்கு மேல நீங்க கடக்க போகக்கூடிய பாதை இருக்கு பாத்தீங்களா, அதை யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. இது ரெண்டுமே உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இங்க நம்மளுடைய ஆசைகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஓட்ட வாளி மாதிரி தான். நம்ம என்னதான் நிரப்பணும்னு நினைச்சு அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாலும் கடைசி வரைக்கும் அந்த ஆசைகளை நம்மளால நிரப்பவே முடியாதுங்க. நம்ம மூளை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒண்ணு. ஒருத்தவங்களை நம்மளுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்கள பத்தின நல்ல விஷயங்கள் நிறைய தேடி தேடி கொண்டு வந்து நம்ம கிட்ட தரும். ஆனா ஒருத்தவங்களை நமக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா அவங்கள பத்தின எதிர்மறையான விஷயங்கள், அவங்கள பத்தி நமக்கு பிடிக்காத விஷயங்கள், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குங்க. சோ என்ன எதுவுமே இதை வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. இந்த வாழ்க்கை, இந்த மனுஷ தன்மை அவ்வளவுதான். சோ அதனால எது எப்படியோ அதை அப்படியே ஏத்துக்க பழகிறது தான் நமக்கு நல்லதுங்க. இங்க அலைகளுடைய வேகம் இருக்கு பாத்தீங்களா, அதை சமாளிக்க தெரிந்த மீனுக்கு வலைகளுடைய வேகம், இந்த வலையில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுல எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சமாளிக்கவே தெரியாதுங்க. சோ இந்த மீன்களை போலதான் ஒரு சிலரோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம சமாளிச்சு வந்திருப்போம். ஆனா ஒரு சில சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அதுல எப்படா வெளியே வர்றதுன்னு தெரியாம ஒரு சில நேரங்கள்ல அப்படியே தவியா தவிச்சுக்கிட்டு இருப்போம். இங்க பல முறை வாழ்க்கையில ஜெயிச்ச ஒருத்தன் ஒரு தடவை தோத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது விசித்திரம். ஆனா பல முறை வாழ்க்கையில தோத்து போன ஒருத்தன் ஒரு தடவை ஜெயிச்சுட்டான்னா அது சரித்திரம். உங்களுடைய வாழ்க்கையிலயும் நீங்க பல விஷயத்துக்கு போராடுறீங்க, எதுவுமே என் கையில கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா விடாம போராடிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் நீங்களும் சரித்திரம் படைப்பீங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்ல, யாருமே என் கூட இல்ல, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா யாரையும் எதிர்பார்த்து மட்டும் நிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நம்ம சொந்த கால்ல எப்படி நிக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நாம எப்படி போறது, அதை மட்டும் நீங்க வந்து கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நீங்களும் சரித்திரம் படைக்கலாம். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.